எண் கணிதம் என்பது ஒரு பழங்கால நம்பிக்கையாகும். இது அவர்களின் பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர்களின் குணாதிசயங்களையும் போக்குகளையும் கணிக்குமாம். ஒவ்வொருவர் பிறந்த தினத்தின் கூட்டுத்தொகையைக் கொண்டு அதற்கான எண்கள் கண்டறியப்படுகிறது. உதாரணமாக, ஒருவரின் பிறந்த நாள் 25 என்று வைத்துக்கொள்வோம். அவரின் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை 7 ஆகும். குறிப்பாக மூன்று வகையான கூட்டு எண்கள் ஒரே தன்மை கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் கர்வமாகவும் சுயநலம் குணம் கொண்டவர்களாக திகழ்வார்களாம். இவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதே நல்லதாம். அது எந்தெந்த தேதிகள் என பார்க்கலாம். எண் 8, 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற விடாமுயற்சி எண்ணம் இருக்கும். இந்த குணத்தால் எந்த முயற்சியிலும் இவர்களால் வெற்றி பெற முடியும். ஆனால் இந்த லட்சியத்தை அடைய அவர்கள் கர்வமாக திகழ்வார்கள். மற்றவர்களை விட தனித்துவமாக தெரிய வேண்டும் என்ற போட்டி எண்ணம் கொண்டிருப்பார்கள். இதன் மூலம் மற்றவர்களோடு இவர்களுக்கு மனக்கசப்பு, வெறுப்பு உண்டாக்கக்கூடும். மற்றவர்களுடன் நல்ல உறவை உருவாக்க முயற்சிக்க வேண்டும். எண் 4, 4, 13, 22 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் யதார்த்தமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் தேவைகளை பொறுத்து ஈகோவை காட்டுகிறார்கள். ஒரு வெற்றியை அடைய முடியாத பட்சத்தில் அந்த சூழலை ஏற்றுக்கொள்ளாமல் மிகவும் கோபம் அடைவார்கள். இதுவே அவர்களுக்கு பிரச்சனையாக அமையும். இதை தவிர்க்க நீங்கள் பணிவு மற்றும் உறுதிப்பாடு போன்ற குணங்களை சமநிலையில் வைத்திருப்பதே நல்லதாகும். எண் 1, 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் வலுவான தலைமைத்துவ குணங்களை கொண்டிருப்பார்கள். அவர்கள் நல்ல கட்டுப்பாடு திறன் கொண்டிருப்பார்கள். இந்த குணங்கள் நல்லவையாக இருந்தாலும் அவை சில நேரங்களில் அகங்கார போக்குடன் வெளிப்படும். இதை தவிர்க்க நீங்கள் மற்றவர்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு செயல்படுவது அவசியமாகும்.